அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட்டை பற்றின அப்டேட் உங்களுக்கு தினம் தினம் வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேலம் மாவட்ட மக்களே, யாரெல்லாம் சங்ககிரியில் ஒரு அழகான கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் ஆன் ரோட் ப்ராஜெக்ட் நம்மளுடைய RS railway station அருகாமையில் நம்மளுடைய சங்ககிரியில் ஒரு சூப்பரான DTCP and RERA approval கொண்ட full and full gated community வீட்டுமனை பிரிவு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 40 பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நேரடி விற்பனை, ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க இந்த செகண்ட் நீங்கள் அந்த அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் கிரைய செலவு முற்றிலுமே இலவசமாக பெறலாம். ஒரு மாதத்தில் யாரெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அவங்களுக்காக கிரைய செலவு முற்றிலும் இலவசங்க. நம்மளுடைய விநாயகா பில்டர்ஸின் அதிரடி சிறப்பு சலுகையாக இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. என்னென்ன தயக்க மக்களே, ஒரு சூப்பரான பிளாட்ஸை நம்ம சங்ககிரியில் வாங்கணும், அதுவும் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் வாங்கணும், அதுவும் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணும் அப்படின்னு ஒரு பல கேள்விகள் உங்களிடம் இருந்தால் அந்த கேள்விக்கெல்லாம் ஒரே விடை நேரடி விற்பனை. நம்மளுடைய விநாயகா பில்டர்ஸ் சிட்டி டெவலப்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட், ஆன் ரோட் ப்ராஜெக்டாக அதுவும் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. நம்மளுடைய RSன்னு சொல்லக்கூடிய தீரன் சின்னமலைக்கு நினைவு சின்னத்துக்கு போகக்கூடிய இடத்துல அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வீடுக்கு மேலே நம்ம சைட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 40 பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிழக்கு வடக்குன்னு சொல்லிட்டு எல்லா திசைகளிலும் உங்களுக்காக வீட்டு மனைகள் அவைலபிளாக இருக்குங்க. இன்னென்ன தயக்க மக்களே, உடனே ஃபோன் எடுங்க. 9363931406 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தமான வீட்டு மனைகளை தேர்வு பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.